தூக்கத்தை தியாகம் செய்ய முடியவில்லையே. பலருக்கு சுபகு கூட ஆறரை மணிக்கு பிறகுதான். ஏனென்றால் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் பல தாய்மார்கள் காலையிலேயே எழும்புகிறார். பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டும். நியாயமா சகோதரிகளே? இந்த நிலைமை மாறாத வரைக்கும் எங்கள் வீடுகளுக்குள் மார்க்கம் வராது சகோதரிகளே. இந்த உலகத்தின் கல்விக்காக அவனை நேர காலத்தோடு எழுப்பி அனுப்ப வேண்டும் என்பதற்காக அலாரம் வைத்து எழும்புகிற ஒரு தாயால் இந்த உலகத்தின் அதிபதிக்காக ஒரு அரை மணி நேரம் முந்தி எழுந்து சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் சுபகு தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் இந்த அநியாயத்தை அல்லாஹ் எவ்வளவு காலம் பொறுத்துக் கொண்டிருப்பான்? நீங்கள் செய்கிற இந்த துரோகத்தை, அவனுடைய அருளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு, அவன் தந்த சொகுசுகளில் வாழ்ந்து கொண்டு, அவன் தந்த தூக்கத்தை அனுபவித்துக் கொண்டு, அவன் தந்த கட்டிலே நீங்கள் தூங்கிக் கொண்டு அவனுக்கு மாறு செய்கிற இந்த துரோகத்தை, அநியாயத்தை எவ்வளவு காலம் அல்லாஹ் பொறுத்துக் கொள்வான்? அன்புக்குரிய சகோதரிகளே, கொஞ்சம் ஆழமாக அமைதியாக அமர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். எல்லாமே கைமீறி போன ஒரு சூழல்.